ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth பத்தின நியூஸ் தாங்க. ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தலைவர் அப்படிங்கும் போதே ஒரு பயங்கரமான இன்ஸ்பைரிங்கான பர்சன் அப்படின்னு தெரியும். Because conductor to actor அப்படிங்கிறது is not easy journey, ஒரு பயங்கரமான ஜேர்னி. அதையும் தாண்டி வந்து அவர் நடிச்சாலே போதும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் இருக்கும். ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்ல முடியும். அந்த வகையில ஆக்டிங் தவிர்த்து தலைவர் rajinikanth அப்படின்னா ஆன்மீகமும் கூடயே சேர்ந்து வந்துடும். ஸோ இந்த ரெண்டையும் தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அட்வென்ச்சரஸும் ட்ரை பண்ணிருக்காங்க. ஸோ ஆக்டிங், ஆன்மீகம், அட்வென்ச்சர் நல்லா இருக்கு இல்லையா கேட்கிருக்கு. ஸோ அட்வென்ச்சரஸாக வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த bear grylls journey அதாங்க சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயசுலயும் வயசானாலும் அழகும் ஸ்டைலும் இன்னொன்று விட்டு போகல அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்ட்ரென்த் அண்ட் எனர்ஜி கூட போல அவரை விட்டு. ஸோ பயங்கர அட்வென்ச்சரஸாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பையன் மாதிரி இறங்கி ஃபீல்டில் இறங்கி அவர்னால் என்னெல்லாம் முடியும் ஒரு வயசுக்கு ரொம்ப தாராளமாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த பர்டிகுலர் நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பு பண்ணப்பட்டுச்சு. ஒளிபரப்பு பண்ணப்பட்டனால உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் எகிரி இருக்கு. ஸோ அந்த ஒரு ஷோ மட்டும் பார்த்தீங்கன்னா சேனல்ல டிஆர்பி வந்து எண்பத்தொன்பது மடங்கு வந்து உயர்ந்திருக்கான். ஸோ இது இவ்வளோ பெரிய விஷயம், நிறைய பேர் பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Because channels பொறுத்த வரைக்கும் டிஆர்பி அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். ஸோ கலெக்ஷன்ஸ்னாலும் சரி டிஆர்பினாலும் சரி சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. எப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா போய் பார்ப்போம். அதே மாதிரி அந்த ஷோக்கான எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியா இருந்தது. அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் சேர்ந்து டிஆர்பி எகிரிடுச்சு அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஸோ தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் யாரை பத்தின வந்து பாத்தீங்கன்னா ஜெயராம் பத்தின நியூஸ் தான். ஸோ ஜெயராம்னா எல்லாத்துக்குமே தெரியும். உங்க நைன்டீன் எயிட்டி எயிட்ல இருந்து திரையில இருக்காங்க. தமிழ், மலையாளம், தெலுங்குன்னு சொல்லிட்டு ஏராளமான லாங்குவேஜஸ்ல பயங்கரமான ஒரு ஆர்டிஸ்ட். ஆர்டிஸ்டையும் தாண்டி ஒரு நல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியும். And occasional singer too. And அவருக்கான ஃபேன் பேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சனி செட் ஆஃப் டிஃப்ரெண்டான ஃபேன் பேஸ் அவருக்கு இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் பார்வதியும் வந்து பாத்தீங்கன்னா ஷீஸ் அன் ஆக்ட்ரஸ் அண்ட் அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட ரீசெண்டா மேடம் நீங்களும் நடிக்க வந்துருவீங்களா கூடிய சீக்கிரம் சொல்லி கேட்டு கேள்விக்கு அவங்க ஒரு டிஃப்ரெண்டான பதில் வந்து கொடுத்துருக்காங்க. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிற மாதிரி வாரிசு நடிப்பு அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்கு. பட் அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சினிமால நடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. நான் வந்து வெளிநாட்டுல எக்ஸ்போர்ட் சம்பந்தமான விஷயங்கள் நான் படிச்சேன். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் ஒர்க் வந்து போவேன். ஸோ அதுக்கான வேலைகளும் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நடிப்பு அப்படிங்கிறதுல எனக்கு பெரிய ஆர்வம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னோட ஒர்க்ல தான் நான் வந்து கவனம் செலுத்த போறேன், என்னோட ஃபீல்டு தான் கவனம் செலுத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஒரு ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கு பிறந்து இவ்வளோ டிஃப்ரெண்டான ஒரு பதில் சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கர ஷாக்கிங்கா இருக்காங்க. அண்ட் ஜெயராமன் அப்படின்னு சொன்னா நிறைய படங்கள் இருக்கும். பட் எல்லாத்தையுமே சட்டு ஞாபகம் ஒரு படம் பஞ்சதந்திரம். ஸோ அதுல வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ ஜெயராமன் நடிப்பிலே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு படம் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. அண்ட் ஆப்வியஸ்லி நிறைய பேருக்கு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சனா இருப்பாங்க. அண்ட் நீங்க சூப்பர் ஸ்டார்னாலே உங்களுக்கு எந்த படம் டக்குன்னு சட்டு ஞாபகம் வரும் அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு தொடர்ந்து இந்த குவாரண்டைன் டைம்ல சினிமா அப்டேட்ஸ்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டிடுங்க. And bye friends, Swathi Krishnan from Kalakkal Cinemas.
அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கலக்கல் சினிமாஸ். சார், நீங்கள் வந்து கலக்கல் சினிமாஸை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க, லைக் பண்ணிடுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, எல்லாம் தெரியும். ஆனால் யூடியூப் போங்க, சர்ச் பார் இருக்கும், அதில் சர்ச்சையே இல்லாமல் பிராண்டட் பேச்சுலர்ஸ் அதை டைப் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சும்மா ஒன்றும் பண்ண தேவையில்லை. அது உள்ள நிறைய வீடியோஸ் இருக்கும், நல்ல பாடல்கள் இருக்கும், கருத்துக்கள் இருக்கும். அதை பார்த்துட்டு பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.